வணக்கம். ஒரு குழந்தை பிறந்த பிறகு அது பேசக்கூடிய முதல் சொல் அம்மா அப்படின்றது. அம்மாவுக்கு அம்மா அப்படின்ட்டு ஏன் பேர் வந்துச்சு? அம்மா அப்படின்ற இந்த சொல்லில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்ன? இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைகள் குழந்தைகள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். குழந்தைகள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க, குழந்தைகள் இரண்டு விதமாக அழும், அப்படி இல்லைனாக்கா சத்தம் போடும். எப்படி அழும் அப்படி இல்லைன்னா சத்தம் போடும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு விதம் வாயை மூடிட்டு அழும், அப்படி இல்லைன்னா சத்தம் போடும். இன்னொரு விதம் வாயை திறந்துட்டு அழும், அப்படி இல்லைன்னா சத்தம் போடும். சரி, இப்போ வாயை மூடிட்டு சத்தம் போடும்பொழுது அது சொல்லக்கூடிய ஒலி என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ம் அப்படின்றது. யாராக இருந்தாலும் சரி, குழந்தையா இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் வாயை மூடிட்டு சொல்லக்கூடிய ஒரு எழுத்து இருக்குது அப்படின்னாக்கா அது ம் அப்படின்ற ஒரு எழுத்து. அப்போ குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னாக்கா வாயை மூடிட்டு அழும்பொழுது ம் அப்படின்ட்டு அழுது. அப்போ குழந்தைக்கு இயல்பிலேயே பிறந்த பிறகு எழுப்பக்கூடிய ஒரு ஒலியா ஒரு சத்தமா ம் அப்படின்ற எழுத்து இருக்கு. சரி, குழந்தை வாயை திறந்து எப்படி அழும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஆ அப்படின்ட்டு அழுவும், இல்லைன்னா ஆ அப்படின்ட்டு சத்தமாக அழுவும். அப்போ அந்த நேரத்தில் வாயை திறந்துட்டு அழுகும் பொழுது குழந்தை ஏற்படுத்தக்கூடிய ஒலி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஆ அப்படின்னா ஆ அப்படின்ட்டு இருக்கு. அப்போ ஆ ஆ இம் இது எல்லாமே குழந்தை வாயை மூடிட்டோ அல்லது திறந்து வச்சுட்டோ இயல்பாக எந்த கஷ்டமும் இல்லாமல் சொல்லக்கூடிய எழுத்துக்களாக இருக்குது, சொல்லக்கூடிய ஒலிகளாக இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். ஒரு குழந்தைக்கு மிக முக்கியமான ஒரு உறவு இந்த உலகத்தில் யார் அப்படின்னாக்கா அம்மா தான். அம்மா தான் அந்த குழந்தைக்கு உயிரும் உணவும் கொடுத்து வளர்க்குறாங்க இந்த உலகத்தில். அப்போ அந்த அம்மா அப்படின்ற அந்த சொல்ல முதல்ல சொல்லணும் குழந்தை, அந்த முதன்மையான ஒரு உறவை அந்த உயிரை அழைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அம்மா அப்படின்ட்டு அவங்களுக்கு பேர் வச்சாங்க. சரி, ஏன் அப்படி வச்சாங்க அப்படின்னாக்கா அம்மா அப்படின்ற இந்த சொல்லை நீங்கள் பிரித்து பார்க்கணும். பிரித்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அ இம் மா அப்படின்ட்டு இருக்கும். இதில் ஆவனுடைய சிறப்பு என்ன? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குழந்தை வாயை திறந்துட்டு இயல்பிலேயே சிரமம் இல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு ஒலி தான் அ அப்படின்றது. இம் அப்படின்ற எழுத்தினுடைய சிறப்பு என்ன? ஒரு குழந்தை இயல்பிலேயே எந்த சிரமமும் இல்லாமல் வாயை மூடிட்டு சொல்லக்கூடிய ஒரு ஒலி அல்லது சத்தம் தான் ம் அப்படின்றது. இதில் மூன்றாவது எழுத்து அம்மாவில் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா மா. அதை நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னாக்கா இம் கூட்டல் ஆ அப்படின்ட்டு பிரியும். அதுலேயும் அந்த இம் அப்படின்றது குழந்தை இயல்பிலேயே சொல்லக்கூடிய ஒரு சத்தம், ஆ அப்படின்றதும் குழந்தை இயல்பிலேயே சொல்லக்கூடிய ஒரு சத்தமாக இருக்கு. அதனால தான் குழந்தை இயல்பிலேயே சொல்லக்கூடிய சத்தங்களாக இருக்கக்கூடிய அல்லது ஒலிகளாக இருக்கக்கூடிய ஆ இம் ஆ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வரிசையா வடிவமைச்சு அம்மா அப்படின்ற ஒரு சொல்லை உருவாக்கியிருக்காங்க. இந்த அம்மா அப்படின்ற சொல் ஏன் அம்மாவுக்கு வந்துச்சு அப்படின்னாக்கா, இது குழந்தையால இயல்பிலேயே சிரமமா எந்த பிரச்சனையும் இல்லாம சொல்லக்கூடிய ஒரு சொல்லா இருக்கு. நீங்க பெரும்பாலான குழந்தைகள் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், எல்லாருமே குழந்தைகள்கிட்ட பேசியிருப்போம். குழந்தைகள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைகள் பெரும்பாலும் சொல்லக்கூடிய முதல் எழுத்து என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா மா அப்படின்ட்டு பேசும். முதல்ல சொல்லக்கூடிய சொல் என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா அம்மா அப்படின்னு சொல்லும். இரண்டாவது என்ன எழுத்து சொல்லணும் அப்படின்னா மா. அதாவது எந்த சொல் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மாமா அப்படின்னு சொல்லும். முதல்ல அம்மான்னு சொல்லும், அதுக்கடுத்து மாமா அப்படின்னு சொல்லும். காரணம் வந்து தெரிஞ்சிருக்கும், இயல்பிலேயே குழந்தை வந்து சொல்லக்கூடிய ஒலிகளா இது இருக்கு. அப்பா அப்படின்றதெல்லாம் பொறுமையாக தான் வரும். ஏன்னா அதுல இப்பு அப்படின்ற ஒரு எழுத்து இருக்கு. இப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அதை சொல்வதற்கு கொஞ்சம் கவனமும் கொஞ்சம் பயிற்சியும் கொஞ்சம் சிரமமும் இருக்கு. அதனால தான் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அப்பா அப்படின்ற பெயரையோ அல்லது அந்த சொல்லையோ சொல்றதுக்கு குழந்தைக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகுது. முதல்ல சொல்லக்கூடியது அம்மா, அதுக்கு அடுத்தது பிறகு மாமா, அதுக்கு அடுத்தது தான் மற்ற சொற்களை எல்லாம் அந்த குழந்தை சொல்லுது. அப்ப அம்மாவுக்கு அம்மான்னு பேர் வந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, பிறந்த ஒரு குழந்தை இந்த உலகத்துல இயல்பிலேயே சொல்லக்கூடிய இயல்பிலேயே ஒலிக்கக்கூடிய சத்தங்களை வைத்து எழுத்துக்களை வைத்து உருவாக்கப்பட்ட பெயர் தான் அம்மா அப்படின்றது. அதனால தான் அம்மாவுக்கு அம்மா அப்படின்ட்டு பெயர் வந்துச்சு. சரி, தமிழ் மொழியில மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னா கிடையாது. தமிழில் மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஆங்கிலத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அம்மாவுக்கு மதர் அப்படின்ட்டு பேர். மதர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ம அப்படின்ற எழுத்து இருக்கு. அப்போ ம அதுலேருந்து ஆரம்பிச்சது தான் அந்த மதர் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. அதே போல் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா அம்மாவுக்கு மாதா அப்படின்னு பேர், அதுலேயும் மா அப்படின்ற ஒரு எழுத்து இருக்கு. நம்ம நாட்டினுடைய மொழியில மட்டும் இல்லாமல் வேற வேற நாட்டினுடைய மொழிகள்லையும் இந்த ம அப்படி இல்லாட்டி மா அப்படின்ற இந்த எழுத்துக்களை மூலமாக வைத்து தான் அம்மாவோட பெயரை வடிவமைச்சிருக்காங்க. ஆப்பிரிக்காவில் அம்மாவுக்கு மா அப்படின்ட்டு பேர், பிரேசிலில் அம்மாவுக்கு மே அப்படின்ட்டு பேர், இத்தாலியில் அம்மாவுக்கு மாதரே அப்படின்ட்டு பேர், லத்தீனில் அம்மாவுக்கு மாடர் அப்படின்ட்டு பேர், ரஷ்யாவில் அம்மாவுக்கு மாமா அப்படின்ட்டு பேர். ரஷ்யாவில் மட்டும் இல்லாமல் ஸ்பானிஷ்லேயும் அம்மாவுக்கு மாமா அப்படின்றது தான் பெயராக இருக்குது. ஸ்வீடனில் அம்மாவுக்கு மோர் அப்படின்ட்டு பேர். இப்போ நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாக்கா தமிழில் ஆரம்பித்து ஆங்கிலம், ஹிந்தி, வேறு நாட்டு மொழிகள் இது எல்லாத்துலேயுமே அம்மா அப்படின்ற பெயருக்கு ம அல்லது மா இதுதான் ஒரு மூலமான எழுத்தாக இருக்குது. இதை அடிப்படையாக வச்சு தான் அந்த அம்மாவினுடைய பெயர்கள் வந்து வடிவமைப்பட்டிருக்கு. அப்போ உலகம் முழுவதும் குழந்தை இயல்பிலேயே சொல்லக்கூடிய ஒலி அல்லது சத்தத்தை வச்சு தான் அம்மாவினுடைய பெயரை வடிவமைச்சிருக்காங்க. அதனால தான் அம்மாவுக்கு அம்மா அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இதுதான் அம்மா அப்படின்ற பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள். நன்றி.